செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானை வேங்கடவா, நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து இயங்கும் படியா கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. குலசேகர ஆழ்வார்ஜீயர் திருவடிகளே சரணம். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியும் இன்னிசையால் பாடிக் கொடுத்தார் பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலை சொல்லு, சூடி கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீர் வேங்கடவர்க்கென்ன விதியென்னை மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனுடைய தனிப்பெரும் கருணையினாலே மகத்துவம் நிறைந்த இந்த மார்கழி மாதத்தின் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை என்ற உயர்ந்த தமிழ் வேதத்தினுடைய 17வது பாசுரத்தை இன்று நாம் அனுபவிக்க உள்ளோம். நம்முடைய ஆன்மீக உள்ளங்கள் அனைவருக்கும் மற்றும் சக்ரா பக்தி சேனல் நிர்வாகத்தைச் சேர்ந்த அருமை நண்பர் திரு ஹரிபாஸ்கர் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இப்ப நம்ம பாசுரத்துக்குள்ள போலாம். அம்பரமே தண்ணீரே சோறே அறம் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய். அம்பரமூடறுத்து ஓங்கி உலகளந்த ஒம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். இது இன்றைய பாசுரம். இப்ப நேத்திய பாசுரம் நாயகனாய் நின்றன்னு பார்த்தோம். அதுல ஒரு பாயிண்ட் விட்டுட்டேன் நான். ஏன்னா ஒரு 10 நிமிஷத்துல முடிக்கணும் அப்படின்னும் போது சுருக்கமா சொல்றதுல 1-2 மிஸ் ஆயிடுது. இப்ப நேத்தைய பாசுரம் நாயகனாய் நின்றதுல மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. நம்ம எப்பெல்லாம் பூஜை ரூம்குள்ள போறோமோ அப்ப அந்த பாசுரத்தை சொல்றது மிக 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 சிறப்பு. அது ஞாபகம் வச்சுங்க. ஓகே, இன்னைய பாசுரத்துல தானத்தினுடைய பெருமையே ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க. தானத்தினுடைய பெருமை ஃபர்ஸ்ட் லைனே பாத்தீங்கன்னா, அம்பரமே தண்ணீரே சோறே அறம் செய்யும் எம்பெருமான் அந்த கோபாலா எழுந்திராய். அம்பரம் என்றால் ஆடை, தண்ணீர் நீர், சோறு சோறு தெரியும். அப்போ உடைகளை தானமாக அளிப்பதில் வல்லவன் யாரு? நந்தகோபான். அப்புறம் தண்ணீர், அங்கங்க தண்ணீர் பந்தல்களை அமைத்து ஜனங்க தண்ணி கஷ்டம் இல்லாம வாழ வகை செய்தவன் நந்தகோபன். சோறு அன்னதானம் தினமும் போட்டு அப்பப்ப போட்டு அவர் வந்து மிகச் சிறப்பாக தன்னுடைய மக்களை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். இப்ப நேத்தைய பாசுரத்துல கண்ணனை எழுப்புறதுக்காக கோயில் காப்பான் வாயில் காப்பான் ரெண்டு பேர்கிட்டையும் பேசிட்டு உள்ள வராங்கன்றதோட நிறுத்தணும். இன்னைக்கு உள்ள வந்துட்டாங்க. முதல்ல லைனா எப்படி இருக்கும் அந்த ஹால் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நந்தகோபன் படுத்திருக்கார், அதற்கு அடுத்து யசோதை பிராட்டி படுத்திருக்கிறா, அதுக்கப்புறம் கண்ணன் படுத்திருக்கான், அதுக்கும் அடுத்து பலராமன் படுத்திருக்கான். இவங்களுக்கெல்லாம் என்ன நினைப்போம்னா, கண்ணனை நம்ம பத்திரமா பார்த்துக்கணும், கண்ணனுக்கு சுத்தி சேஃப்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் பலராமனும் இந்த பக்கம் நந்தகோபன் யசோதை பிராட்டியும் நடுவுல கண்ணனை வச்சிருக்காங்க. நமக்கு பாதுகாப்பு கொடுக்கிற கண்ணனுக்கு பாதுகாப்பு கொடுப்பதாக அவர்கள் பாசத்தின் அடிப்படையில அவங்க கொடுக்கிற பாதுகாப்பு. இப்ப இந்த ஆர்டர் பிரகாரமே ஒவ்வொருத்தரையா எழுப்புறா ஆண்டாள் நாச்சியார். அப்ப முதல்ல அம்பரமே தண்ணீரே சோறே அறம் செய்யும் உடை, அதாவது ஆடைகள், தண்ணீர், உணவு இவற்றையெல்லாம் அறம் செய்யும் தானமாக வழங்கி மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்திருக்கக்கூடிய எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய் என்று சொல்லி தன்னுடைய மாமனாரை கொஞ்சம் பெருமையா சொல்லி எழுப்புறாங்க. அடுத்து பக்கத்துல இருக்கிற மாமியாரை பார்த்த உடனே மாமனாரை எழுந்துருன்னு சொல்ற மாதிரி எப்படி எழுந்துருமான்னு சொல்ல முடியும்? மாமியார் மேல ஒரு பாசமும் பயமும் பக்குவமும் எல்லாம் சேர்ந்த நிலையில அடுத்த வரியை போடுற ஆண்டாள் பாருங்க. கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய். யசோதாக்கு மட்டும் எழுந்திராயின்னு போடல, மீதி நீங்க கண்ணனுக்கு நந்தகோபனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுந்திராயின்னு சொன்ன ஆண்டாள் மாமியாரான யசோதை பிராட்டிக்கு சொல்லும் பொழுது அறிவுராய் அப்படின்னு பக்குவமா போயிட்டாங்க. கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே. அப்போ இந்த யசோதை பிராட்டி எப்படிப்பட்டவள் என்றால், மெல்லிய சிறுத்த இடையை உடைய இந்த ஆயர்குல பெண்களுக்கெல்லாம் கொழுந்தாக, துளிர்விடக்கூடிய இலையாக, தளிர் கொடியாக இருந்து கொண்டு அவங்களை எல்லாம் பார்த்து கொண்டு வருபவள், காப்பாற்றி கொண்டு வருபவள் யசோதை பிராட்டி. அதுக்கும் மேல ஒரு ஐச வச்சாங்க, குல விளக்கே, இந்த ஆயர் குலத்துக்கே குல விளக்கு நீங்க தாம்மா அப்படின்னு சொல்லி யசோதை பிராட்டியை தூக்கி வைக்கிறாங்க ஆண்டாள். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குல விளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய். அங்க எம்பெருமான் அந்த கோபால எழுந்திராய், இங்க எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய். அடுத்தது இப்ப நம்ம ஹீரோ கிட்ட வராங்க. அப்பா அம்மா, அதாவது நந்தகோபன் யசோதை பிராட்டி முடிஞ்சிடுச்சு அறிவுராய். அதுக்கப்புறம் நம்ம கண்ணன் கிட்ட வராங்க. இவர் யாரு? அம்பரம் மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். அம்பரம் மூடு அறுத்து ஓங்கி உலகளந்த, வானத்தை நோக்கி வானத்தை கிழித்து கொண்டு 3 அடியால் உலகை அளக்கிறேன் என்று சொன்ன ஓங்கி உலகளந்த உத்தமனான அந்த திருவிக்கிரமனுடைய அவதாரமான கண்ணன். திருவிக்கிரமன் ஒரு அவதாரம் இல்லைங்களா? அதான் வாமன அவதாரத்தினுடைய எக்ஸ்டென்ஷன் நம்ம பார்க்குறோம். அப்ப அவர் எப்படியா அம்பரம் மூடறுத்து ஓங்கி உலகளந்து, அந்த கதை தெரியும் உங்களுக்கு, வாமனன் அவர் அவதாரம் எடுத்தது.
எப்படி மாபலியனுடைய ஆணவத்தை அடக்கினார்? ஒரு அடியால உலகத்தை அளந்து, பூமியையும் வானத்தையும் அளந்து மூன்றாவது அடிக்கு மாபலியனுடைய தலையிலே தன்னுடைய திருவடியை வைத்து அவனுடைய அகந்தையை அழித்தார் இல்லையா? அப்போ ஓங்கி உலகளந்த ஒம்பர் கோமானே. ஒம்பர்னா இப்ப இந்த இடத்துல ஒம்பர் கோமானேன்னா தேவர்களுக்கெல்லாம் தலைவனே, தேவாதி தேவனே. காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய பெருமாளுக்கு பாத்தீங்கன்னா தேவாதி ராஜன்னு பேரு வரதராஜ பெருமாளுக்கு. அப்போ அம்பர மூடறுத்து ஓங்கி உலகளந்த, இந்த இடத்துல திருவிக்கிரம அவதாரத்தை சொல்றாங்க. திருப்பாவையில ஒரு 3-4 பாசுரங்கள்ல இந்த லைன் வரும். இப்போ மூணாவது பாசுரம் வந்தீங்கன்னா ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடின்னு வரும் இல்லையா? அந்த மாதிரி திருப்பி நீங்க இதுல பார்த்தீங்கன்னா இந்த பாசுரம் அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றி, எடுத்த உடனே முதல் லைனே அதான் வரும். 25வது பாசுரம் பார்த்தீங்கன்னா. அதை போல 3 இடங்கள்ல இந்த வாமன அவதாரம், திருவிக்கிரம அவதாரத்தை பத்தி ஆண்டாள் நாச்சியார் பேசுறாங்க. அப்ப இந்த இடத்துல அந்த வாமன அவதாரத்தினுடைய மேன்மையை அவன் உலகை அளந்ததை சொல்றாங்க. ஒம்பர்கோன் யாரு? தேவர்களுடைய தலைவனான கண்ணன். அம்பர மூடறுத்து ஓங்கி உலகளந்த ஒம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். கண்ணா, நீ என்ன இன்னும் தூங்கிட்டு இருக்க, உன்னை பார்க்க வந்திருக்கோம், இத்தனை பேர் 5 லட்சம் பெண்கள் வந்திருக்கோம், எழுந்துருன்றாங்க. எழுந்துருன்னு சொல்லிட்டு எப்பவுமே ஹீரோ கிட்ட வரணும்னா கிளைமாக்ஸ்ல தானே வரணும். பக்கத்துல அந்த பக்கம் பார்த்தா பலராமன் படுத்திருக்காரு. அடடா, சேர்ந்தா மாதிரி அவரையும் எழுப்பிடலாம், அவர் யார் நாளைக்கு மூத்தாராக போறவர், அவர்கிட்ட நம்ம பக்குவமா போனோமேன்ட்டு உறங்காது எழுந்திரான்னு சொல்லிட்டு டக்குன்னு அங்க தாவிட்டாங்க. செம்பொற் கழலடி செல்வா பலதேவா, செம்பொற் கழலடி செல்வா பலதேவா. செம்பொற் கழலடி அப்படின்னும் போது காலில் அணியக்கூடிய ஆபரணமாக, பொதுவா வீரக்கழல்னு அணிவாங்க, இவர் வந்து கோல்டுலயே போட்டிருக்காராம் நம்ம பலராமன் பலதேவன். அதுக்கு நிறைய வியாக்கியானம் பெரியவங்க விளக்க உரை சொல்றாங்க. அதெல்லாம் சொல்லிட்டு போனா டைம் ஆயிடும். நான் சிம்பிளா சொல்றேன். செம்பொற் கழலடி செல்வா பலதேவா, பலதேவான்னா பலராமா. செம்பொற் கழலடி, செம்பொன்னால் ஆன மிக அழகான வீர கழலை அணிந்து கொண்டிருக்கக்கூடிய பலராமனே. இந்த பலராமன் யாருடைய அம்சம்னு உங்க எல்லாருக்கும் தெரியும், ஆதிசேஷனுடைய அம்சம். பெருமாள் கிருஷ்ணனா அவதாரம் பண்ணார். இதே ராமாயணத்துல பாத்தீங்கன்னா ராமர் லக்ஷ்மணர், ராமர் பெருமாளுடைய அம்சம், லக்ஷ்மணர் இதே ஆதிசேஷனுடைய அம்சம். அப்போ செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேல். நீயும் உன் தம்பியும், உம்பின்னா உன் தம்பி. எவ்வளவு ஒரு அழகா இலக்கணத்தெல்லாம் கையாண்டிருக்காங்க பாருங்க. நம்ம இலக்கணத்துல பயன்படுத்தக்கூடிய எந்தை சொல்றோம் இல்லைங்களா, எந்தை நுந்தை, அந்த மாதிரி உம்பின்னா உன்னுடைய தம்பி, உம்பியும் நீயும் உறங்கேல். ரெண்டு பேரும் இப்படி தூங்கிட்டு இருந்தா எப்படி, எழுந்துருங்க ஓர் எம்பாவாய் சொல்லி அவங்கள எழுப்புறாங்க. இப்ப இந்த பாசுரத்துல இருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், பெருமாளுடைய அவதாரங்களில் முக்கியமான அவதாரமான வாமன அவதாரத்தை, திருவிக்கிரம அவதாரத்தை சொல்லியிருக்கிறாங்க.
தானத்தினுடைய மேன்மையை சொல்லியிருக்கிறாங்க. பெரியவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் இந்த காலத்துல இல்லையே, பெரியவங்களுக்கு இப்படி மரியாதை கொடுக்கணுன்றதெல்லாம் இல்லை. ஆகவே இந்த தானத்தினுடைய பெருமை, பெரியவர்களுக்கு மரியாதை கொடுப்பது எப்படி, பெருமானுடைய ஒரு அவதாரம், இவற்றையெல்லாம் சேர்த்து இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருக்கிறாங்க. எல்லாத்துலேயுமே ஒரு சோசியல் மெசேஜ் இருக்கு பாருங்க ஆண்டாள் நாச்சியாருடைய இந்த திருப்பாவையில. ஆகவே இந்த அருமையான பாசுரத்தை நான் மீண்டும் ஒரு முறை சொல்றேன். அம்பரமே தண்ணீரே சோறே அறம் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய், அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். இந்த புத்தாண்டுல, ஆங்கில புத்தாண்டுல நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு நம்முடைய ஆன்மீக உள்ளங்கள் அனைவரும் நல்ல மனத்தோடும் நல்ல உடல் நலத்தோடும் நல்ல மனநலத்தோடும் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் சமேத ஸ்ரீ ரங்கமன்னார் சுவாமி திருவடிகளை வணங்கி இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. நன்றி, வணக்கம்.